வணக்கம் நண்பர்களே, welcome to the show.
வணக்கம்.
அதாவது காட்டுல பாத்தீங்கன்னா சிங்கத்தை வந்து ஒரு நரி போயோ இல்ல ஒரு ஓனா போயோ அட்டாக் பண்ணிட முடியாது.
ம் ரொம்ப முடியாது.
ஸோ வந்து வெயிட் பண்ணும், ஆஹ் ஒரு கும்பலா போவோம்.
கும்பலா. ம்
அந்த கும்பலா போகும்போது கூட எப்படி போவோம்னு பார்த்தோன்னா, அந்த சிங்கத்துக்கு எதுனா ஒரு பாதிப்பு கீதிப்பு ஏற்பட்டு இருந்தாதான் இதுங்களால போய் அட்டாக் பண்ண முடியும்.
ஆமா, நைஸா போயிட்டாமா.
நைஸா போய் அப்படி உள்ள பூந்த ஆஹ் அப்படி போய் அட்டாக் பண்ணுவோம்.
தந்திரம் தந்திரம் வேலையை காட்டும். தந்திரம்
அப்படி போய் ஏய்னோ ஜோக்கு போட்டு வரோம்.
ஜோக் போறோம்.
அந்த மாதிரிதான் பாத்தீங்கன்னா எல்லா நல்ல குள்ள நரி கூட்டமும் இப்போ ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு திருமாவளவனை போய் சீண்டி பார்த்தனது.
ஏன் அப்படி இருக்கானுங்க?
ஏன்னா திருமாவளவன் கட்சியை சார்ந்தவர்கள் இப்பொழுது பெரிய கட்சி தலைவரான ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கிவிட்டனர்.
பெரும் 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 கட்சிங்க,
பெரும் புள்ளி அந்த ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கிவிட்டனர். அவங்க அவங்கள நீங்க அரெஸ்ட் பண்ணாம ஏர்போர்ட் மூர்த்தியை ஒண்டி அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க, என்னங்க நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு யாரெல்லாம் பொங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா யாரும் பொங்கல.
கொந்தளிக்குமேங்க தமிழ்நாடு.
நான் தான் சொல்லிட்டேனே குள்ள நரின்னு சொல்லிட்டேனே, அப்போ உனக்கே தெரிஞ்சிடும் இந்த குள்ள நரி இப்போ என்ன செய்ய போகுது, திருட போகுது அப்படின்ற மாதிரி.
தெரியுது. ஆஹ்
இந்த குள்ள நரி கூட்டங்கள்லாம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்பர் ஒன்னு பாத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் குரூப்ஸ், நம்பர் டூ பாத்தீங்கன்னா இந்த மாரிதாஸ் ஆர்எஸ்எஸ் குரூப்ல சேர்ந்தவர் தான் Part two.
ஆமா, Part two.
Number three யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நாம் தமிழர் கட்சி, நம்மளுடைய சாட்டை துரைமுருகன்.
அப்புறம்
இவங்கெல்லாம் வேற யாரு யாருன்னா இருக்காங்களா வரலாற்றுல?
கிழட்டு நரி, கிழட்டு நரி சொல்லுது.
யாரு? அதான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிடுறேன் இல்லையா?
யோ பேரை சொல்லையா, கிழட்டு நரியா சும்மாவா அது?
ஆஹ் எங்களுடைய சைமன் தாத்தா.
ஆஹ்
இவங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனையை பேசுறாங்களோ இல்லையோ, திருமாவளவனை வந்து டிரெக்டா அட்டாக் பண்ணுது.
ம்
மாரிதாஸ் வந்து நேத்து ஒரு வீடியோ போட்டார், திருமாவளவன் கட்சிக்காரெல்லாம் யார் நினைச்சுக்கிறீங்க, பூரா கட்ட பஞ்சாயத்துங்க, பூரா இந்த நாடக காதலுங்க, பூரா திருட்டு பயலுங்க, யார் சொல்லுறத பாராதோ.
என்ன யாரு இவங்க? ஐயோ ஐயோ ஐயோ, நீலாம் சொல்லாமாடா டேய்.
இவர் வந்து உக்காந்து கதை பேச ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா எங்கள் சாட்டை துரைமுருகன் வந்து உக்காந்துட்டாரு.
போர்டு
அவருக்கு வந்து திமுக கூட்டணியில விசிகா இருக்கிறது பிடிக்கல.
சாட்டை குடிக்கல.
ஃபர்ஸ்ட்ல வந்து அண்ணன் திருமாவளவர் அவர் தமிழர், அவரு நல்லவர், அவரு நல்லவர், எழுச்சி தலைவர், அவரு வந்து அந்த பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திற்காக ரொம்ப பாடுபட்டவர், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்காக ரொம்ப பாடுபட்டவர், அப்படி இப்படின்னு கூஜா தூக்குன இந்த குரூப்ஸ்லாம் இப்ப திமுக கூட்டணியில இருந்து என்ன ஆனாலும் விசிகே வெளில வர மாட்டுதே அப்படின்ற ஒரு நெருடலோட என்ன பண்றாங்கன்னா ஃபுல் அட்டாக்.
எழுச்சி தலைவர் பயங்கரமா பேச. ஆமா,
ஏன் ஓடுறீங்க சிறுத்தை குட்டிங்க பயந்துன்னு ஓடுன்னு இருக்கீங்க? ஒருத்தனை எதிர்க்க இருபது பேர் போவீங்களா? ஆஹ் நீங்களாம் பயந்து வேற தெரிச்சு ஓடுறீங்க, அணில் மாதிரி தாவி ஓடுறீங்கன்னு எங்க அண்ணன் சாட்டை துரைமுருகன் உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இது எல்லாமே என்னன்னா வன்மம்.
வன்மமா
வன்மம் யார் மேல உடைய வன்மம்னா, இவ்வளவு எட்டு சதவீதம் ஓட்டை வச்சுக்கிட்டு கூட நம்மளால ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஆக முடியலையே.
அதுக்கு ஃபீல் பண்ண மாட்டானுங்கப்பா.
ஆனா திருமாவளவர் எம்பி ஆயிட்டாரு, அவர் கட்சியை சார்ந்தவர்கள் எம்எல்ஏவா இருக்கிறார்களே, DMK திமுக விட்டு வெளியில வர மாட்டாங்களே.
எப்படி எப்படி how is it possible? என்னால முடியல.
ஏங்க அந்த இன்சிடென்ட்டை பத்தி நம்ம டீட்டெயில்டா பேசியாச்சு ஆல்ரெடி.
நேத்து
உங்களுக்கு குழந்தைக்கு கிளாஸ் எடுக்கிற மாதிரியும் நான் கிளாஸ் எடுத்தாச்சு, மாரிதாஸ்க்கும் எடுத்தாச்சு, சாட்டை துரைமுருகனும் எடுத்தாச்சு, கேட்டு பையன் சைமன் தாத்தாக்கும் எடுத்தாச்சு. ஏண்டா self defence self defence self defence சொல்றீங்களே, இது செல்ஃப் டிஃபென்ஸ்குள்ள வராது.
போய் ஜட்ஜிக்கு ஜட்ஜு கூட தூங்கி நிற்பார்ல, தூக்கி எழுப்பிச்சு கேளுங்க, ஐயா இது செல்ஃப் டிஃபென்ஸ்ல வருமானு. வராது.
உன் கட்சியில அட்வொகேட் இருப்பானுங்களே, அவங்ககிட்ட கேட்கலாமே.
இது அந்த அட்வொகேட் கதைக்கு நான் நெக்ஸ்ட் வரேன், எனக்கு ஞாபகம் முத்து சரியா, நான் நெக்ஸ்ட் வரேன்.
இருக்கா? சரி சரி.
செல்ஃப் டிஃபென்ஸ்னா என்னன்னா அதை பண்ணுறதுக்கும் சில கண்டிஷன் சில கிரைட்டீரியா இருக்கு.
ம்
உன்னை விட வலிமையானவன் உன்னை தாக்கும் போதுதான் நீ செல்ஃப் டிஃபென்ஸை பயன்படுத்த முடியும். உன்னை விட எளியவன், எளிய தோற்றத்தில் இருக்கிறவன் அவன் அடிச்சாலும் உனக்கு வலிக்காது அப்படின்ற பட்சத்துல நீ வந்து கத்தி எடுத்து ஓங்கி அவனை வெட்டிட்டு நான் செல்ஃப் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. இப்போ ஏன் ஒரு ஒரு ரேப்பே நடக்குது, உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு ரேப்பே நடக்குதுன்னா ஒரு பெண் ஒரு ஆணை வந்து அட்டாக் பண்ணிட்டு இல்ல குத்திட்டு சாவச்சிட்டு நான் என் செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக பண்ணேன்னு எளிய முறையில சொல்லிடலாம்.
ஆ ம் ம்
ஆனா இதே ஒரு ஆண், ஒரு வலிமை உடைய ஆணா கூட வச்சு நோஞ்சான வச்சுக்காது, ஒரு வலிமை உடைய ஆண், ஒரு பெண் இருக்கு, ஆஹ் இந்த ஆண் வந்து அந்த பொண்ணை வெட்டிட்டு ஐயோ அந்த பொண்ணு என்ன ரேப் பண்ண வந்துச்சுங்க நான் வெட்டிட்டேங்கன்னு சொல்ல முடியுமா?
எப்படி ஏத்துக்க முடியும்?
செல்ஃப் டிஃபென்ஸுங்கன்னு சொல்ல முடியுமா?
ஏத்துக்க முடியும்.
சொல் செல்ஃப் டிஃபென்ஸ்க்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்கு, சில கிரைட்டீரியா இருக்கு. யார் வேணாலும் யாரனா தாக்கிட்டு செல்ஃப் டிஃபென்ஸ் போர்வைக்குள்ள நுழைய முடியாது.
இப்ப நீயா சொல்ற இதான் லாவா?
இதுதான் லா, இதுதான் லா.
சொல்லு.
ஏர்போர்ட் மூர்த்தி கண்டிஷன்லயும் நம்ம சொல்லிட்டோம்.
ம்
ஏங்க அவங்க அடிக்க வந்தவங்க சும்மா கையில வராங்க, நாலஞ்சு பேர் சும்மா ஸ்லிப்பர் எடுத்தாச்சுன்னு இருக்காங்க, ஏதோ ஆயுதம் அவங்க கிட்ட இல்ல. ஆனா நீங்கள் வைத்துக் கொண்டிருந்த ஆயுதம் என்பது உயிரை எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம்.
கத்தி கத்தி. ஆமா,
அந்த ஆயுதத்தையும் நீங்க செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக எங்க ரோட்ல இருந்து எடுத்துட்டு வரல, திடீர்னு போய் அதை எடுத்துட்டு வரல. எங்க இருந்து எடுக்கிறீங்க? பாக்கெட்ல இருந்து.
அவன் வந்து பயந்துன்னு போயிட்டு திடீர்னு எங்கன்னா வந்து ஒரு ராடு எடுப்பான்.
அவன் ஓடுறான், அவன் ஓடுறான்.
ஆஹ்
எது? பேனா கத்தியை வைத்து கீறியவர் யாருன்னா நீங்க. அவன் உங்களை தாக்குனது சும்மா பட்ட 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 அவ்வளவுதான். ஆனா நீங்க தாக்குனது பேனா கத்தி என்னும் ஆயுதத்தால். அவனுக்கு தைல போட்டிருக்கீங்க, அவனுக்கு ரத்தத்தை வர வச்சிருக்கீங்க. இது எங்கன்னா செல்ஃப் டிஃபென்ஸ்ல வருமா?
ஏன்பா இப்ப உனக்கு டவுட் வருதுப்பா?
இது சாட்டை துரைமுருகன் நேத்து செல்ஃப் டிஃபென்ஸ், அது ஐபிசி ஒன் எயிட் சிக்ஸ் ஜீரோல செக்ஷன் நைன்டி சிக்ஸ் டு ஒன் zero ஒன்ல வரும். போய் பச்சிருக்கியா செல்ஃப் டிஃபென்ஸ்?
ஏன்பா அதை விடுப்பா, எனக்கு ஒரே டவுட் இருக்குதுப்பா இதுல. இப்ப வந்து அந்த கத்தியை திரும்பி குத்த வர்றாரு. இப்ப அந்த ஓடுறான்ல, ஓடுற வந்து அவனை காப்பாத்திட்டு கீழே இருக்கிற ஒரு ராடு ராடு எடுத்தானா அது அது பேர் என்ன?
அவன் எடுத்துட்டு போய் அவன் அவன் ஒரு ஆயுதத்தை தடிக்கலாம், அது பேர் வேணா செல்ஃப் டிஃபென்ஸ்ல வரும்.
ஆஹ் ஆஹ்
ஏன்னா ஒருத்தர் என்ன ஒரு உயிர் கொல்லும் ஆயுதத்தால என்ன தாக்க வரார், நான் என்ன தற்காத்துக் கொள்ள நான் ஒரு ஆயுதத்தால அடிக்கிறேன்.
ஆஹ் இல்ல இல்ல, நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, அவங்க பயந்துன்னு போயிட்டு ஒரு எடுப்பாரு, ஒரு கட்டையுமே எடுப்பாரு அவரு.
ஆஹ் நீ வந்து ஃபர்ஸ்ட் திருப்பி மறுக்க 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 சொல்ற மிஸ்டர் சாட்டை துரைமுருகன், மிஸ்டர் மாரிதாஸ், பேனா கத்தியை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டு சுற்றுவது தப்பு, முற்றிலும் தப்பு.
ம்
அது யார் வச்சுன்னு சுத்தினாலும் தப்பு தான், தப்பு தான், தப்பு தான். எல்லாரும் ஒரு ஒரு பேனா கத்தியை வச்சுன்னு சுத்தலாமா? எல்லாரும் யாருன்னா வந்து சும்மா நம்ம ஏரியால இருப்பா, ஏரியால சும்மா ஒரு சண்டை நடக்கும், அவன் வந்து என்னடா அப்படின்னு முறைக்கும் போது ஐயோ எனக்கு செல்ஃப் டிஃபென்ஸ், நான் பேனா கத்தி எடுத்து வெட்டிடுறேன், வெட்டிடலாமா?
ஒண்ணு. ஆஹ் சரி, ஒண்ணு நீ சேர்த்து சுத்து பார்க்கலாம், தைரியமா இருந்தா நீ சுத்து.
சுத்த முடியுமா? சட்டம் என்ன ஆகும்? சீர்கெட்டு போகும். நான் தான் சொல்றேன்ல, ஏர்போர்ட் மூர்த்திக்கு இன்கேஸ் என் பயம் இருக்கு, யாருன்னா கொன்றுவாங்கன்னு ஒரு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னும் போது போங்க நீதிமன்றத்தை நாடுங்க, போலீஸ் கிட்ட போங்க, லைசன்ஸ் துப்பாக்கி வாங்குறீங்களோ போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்குறீங்களோ அதுக்கான ப்ராசஸ் நிறைய இருக்கு.
ஆமா, லைசன்ஸ் துப்பாக்கி வாங்குங்க,
That you have to follow.
அதை பண்ணுங்க,
அதை விட்டுட்டு பாக்கெட்லயே பேனா கத்தியை வச்சுக்கணும். அதுவும் டிஜிபி ஆபீஸ்க்கே நீங்க போயிருக்கீங்கன்னா
பாத்துக்கோ.
அப்ப நாளைக்கு எவனா வந்து உங்ககிட்ட பேசினா கூட எடுத்து வெட்டிடுவீங்களான்னு நான் கேக்குறேன்.
இது என்னயா இது
இது பேர் சார், அவன் என்ன மிரட்டினாங்க, அவன் என்ன இது பண்ணாங்க, நான் வெட்டிட்டேங்கன்னு சொல்ல முடியுமா?
சொல்ல முடியாது,
அதுவும் ஒண்ணும் இல்ல. நீங்க இப்படி போட்டது இப்படி கழுத்துல போட்டிருந்தீங்கன்னா அவன் செத்து போயிருப்பானே இன்னைக்கு. அப்புறமா என்ன வந்து அவர் ஸ்லிப்பரால அடிக்க வந்தாரு, நான் வந்து அவரை கத்தியால வெட்டிட்டேன், செல்ஃப் டிஃபென்ஸ் சொல்ல முடியுமா? நான் கேக்குறேன். திருப்பி மறுக்கா சொல்லிட்டா, அவரு ஒருத்தர் வந்து உங்களை செருப்பால அடிக்க வராரு, அப்ப நீங்க என்ன பண்றீங்க?
கண்டிப்பா
தற்காப்புக்காக உங்க பாக்கெட்ல இருந்து கத்தியத்தான் அவனை கொன்னுடுறீங்க. அப்ப அது செல்ஃப் டிஃபென்ஸ்ல வருமா?
வராது.
Self defence, self defence, self defence.
அப்பா நேத்தே அவ்வளவு பக்கா கிளாஸ் எடுத்தியப்பா, அப்ப கூட
கிளாஸ் எடுத்தாலும் புரிய மாட்டேன். நாங்க வந்து வீடியோஸ் ஓடணுங்க. நாங்க வந்து விசிகே வந்து தரம் தாழ்ந்து பேசுவோம். மாரிதாஸ்க்கு ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்க்கணும், சாட்டை துரைமுருகனுக்கு ஒரு ரெண்டு லட்சம் பேர் பார்க்கணும்.
அதெல்லாம் கிடையாது.
நாங்க வருமானத்தை பார்க்கணும். விசிகேவை எவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிப்போமோ அவ்வளவு தரம் தாழ்ந்து விமர்சிப்போம். உங்களுக்கான விமர்சனத்தை நாங்க கொடுக்குறோமோ இல்லையோ, எங்க இருந்துனா பறந்து வந்து எங்க விஜயலட்சுமி அக்கா கொடுப்பாங்க.
கொடுப்பாங்களா?
கொடுத்துட்டாங்களே, ஆல்ரெடி பேசிட்டாங்க.
கொடுத்து என்னப்பா சொல்ற?
என்ன சீமான், நான் நல்லவன் மாதிரி நீ போய் ஏர்போர்ட் மூர்த்திக்கு சப்போர்ட் பண்ற, நீ நல்லவனா? உன் கட்சியில இருக்கிறவனா ஃபர்ஸ்ட் ஒழுக்கமா? இத நான் சொல்லுங்க, இத நான் சொல்ல, விஜயலட்சுமிக்கு என்ன சொன்னாங்கன்னு நீங்களே கேட்டுக்கோங்க.
கேட்டாங்க பாரு ஒரு கேள்வி.
ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணனே எல்லாரும் தாக்கிட்டாங்கன்னா மத்தவங்க கதையெல்லாம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிகர் திலகத்தை மிஞ்சி நடிச்சிட்டு இருப்பாரு. அதுதான் போயிட்டு இருக்குது அன்னைக்கு. ம் தன்னோட கட்சி நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரி ஒரு கட்சி அப்படின்னு மறந்தே போயிடுவாரு. என்னமோ விடுதலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அந்த மாதிரி பண்ற மாதிரியும், சீமானு என்னமோ நாம் தமிழர் கட்சிக்காரங்க வா- கை வாயில வந்து கை வச்சா கடிக்கவே தெரியாதுன்ற மாதிரி டிராமா போடுவார். நல்லா நடிப்பாரு, நல்லா நடிப்பாரு. சீமான் என்னமோ அப்படியே அப்படியே நேர்மையா அப்படியே ஐயோ ஐயோ நாங்க யாரையும் எதுவுமே பண்ண மாட்டோம்ப்பா, அவ்வளோ நேர்மையான கட்சிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா போட்டுக்கிட்டே இருப்பாரு. இவரது இருக்குது சுப்ரீம் கோர்ட்டுக்கு எல்லாம் போகும் இல்லையா இவர் பண்ணதெல்லாம், அப்ப இருக்குது. ஆ?
அவங்களே இப்படி கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. ஏன்னா ஃபுல் ரவுடிகளையும் ஏழ்ரைகளையும் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிற கட்சி தான் இந்த நாம் தமிழர் கட்சியும்.
சமூக விரோதிகள், அவங்க சமூக விரோதிகள்.
இந்த சமூக விரோதிகள் பூரா எங்க இருக்கிறானுங்கன்னா உங்க கட்சியில தான் இருக்கிறானுங்க. நீங்க உக்காந்துக்கிட்டு மத்த கட்சிக்கு வந்து கிளாஸ் எடுக்கவே கூடாது. அதுல ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், அது வந்து ஏதோ பேச்சுவாக்குல நடந்த சண்டை கிடையாது.
ம்
அதற்கு பின்னாடி ஒரு ரியல் எஸ்டேட் பிரச்சனை இருக்கு.
பார்த்தாலே தெரியுது.
இந்த ஏர்போர்ட் மூர்த்தின்றவர் போய் எங்க வாயை விட்டாரோ, எவன் சொத்தை ஆட்டையை போட பார்த்தாரோ நம்மளுக்கு தெரியல.
டீ கடையில பேச்சுவார்த்தை நடந்துக்குதுங்க, அப்ப சண்டே ஆயிருக்கு.
சோ இவ்வளவு பிரச்சனைகள் அங்க ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங். அதை தொடர்ந்து தான் இந்த சண்டைகள் முன்பின் த தள்ளு முள்ளுலாம் வந்திருக்கு. இதுக்கு எஸ் அவங்க விசிகா கட்சிக்காரங்களா இருக்கலாம், அதுக்குன்னு தொல் திருமாவளவர் தான் என்னமோ தொல் திருமாவளவர் வந்து டேய் இல்ல இல்ல டேய் இந்த ஏர்போர்ட் மூர்த்தி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கான், நீங்க என்ன பண்றீங்க, ஒரு நாலு பேர் சேர்ந்துக்கோங்க, டிஜிபி ஆபீஸ்க்கு அவன் இன்னைக்கு வர மாதிரி கேள்விப்பட்டேன், ஆஹ் நீங்க வந்து வெறும் ஸ்லிப்பர் வண்டி எடுத்துட்டு போங்க, வேற எதுவும் ஆயுதம்லாம் வேணாம் உங்களுக்கு, ஸ்லிப்பர் வண்டி எடுத்துட்டு போயிட்டு ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்குங்க.
ஏன் ஒரு வேலை இல்லை அவருக்கு? ஆ ம் ம் இது அவர் சொல்லுவாரு.
ஏன்னா ஏர்போர்ட் மூர்த்தின்றது யாருன்னு சத்தியமா எவனுக்குன்னா தெரியுமா எனக்கு தெரியும்.
எவனுக்கும் தெரியாதுங்க. எங்க அந்த பிரச்சனையான பொறுத்தா எங்களுக்கே தெரியும்.
எங்களுக்கே
என்னன்னா ஏர்போர்ட் மூர்த்தி நிற்கிறாரு.
ஒரு தொல் திருமாவளவர், விசிகாவின் தலைவர், ஒரு எம்பி, அவர் வந்து இவரை தாக்குறதுக்காக அடியாள் அனுப்புன அளவுக்கு
ஒரு பெரிய ஆளு இவரு.
ஐயோ ஐயோ ஐயோ.
அந்த அளவுக்கு பில்டப் கொடுக்கலாமா? ஒரு
ஆனா சப்போர்ட் பண்ணு வருதுங்க பாருங்க, இந்த வாயை வச்சுக்கின்னு.
எனக்கு அது எனக்கு அதுதாங்க சுத்தமா புரியல, ஏன் இப்படி சப்போர்ட் பண்றீங்க? தமிழக அரசு இப்போ ஆக்ஷன் எடுக்கலன்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க? அவங்க மேலயும் எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, இவங்க மேலயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இவரு வந்து ஒரு ஆயுதத்தை பயன்படுத்திருக்காரு.
காயம் பட்டவங்க தானே.
ஆமா, காயப்பட்டவங்க இப்ப அவங்க இவருக்கு ஒண்ணும் மூஞ்சி கிஞ்சிலாம் உடைஞ்சு போல, காயம் இவரு தான் காயம் ஏற்படுத்தியிருக்காரு.
ஆமா,
அதுவும் வந்து ஒரு ஆயுதத்தால ஏற்படுத்தியிருக்காரு. அந்த ஆயுதமும் சாதா உருட்டுக்கட்டையோ சாதா குச்சோ கிடையாது, உயிரை போக்கக்கூடிய ஒரு ஆயுதம் அது.
கத்தி
அதால ஏற்படுத்திய பிறகும் அவர் மேல எஃப்ஐஆர் போட்டு அவரை ரிமாண்ட் பண்ணலன்னா நாளைக்கு எவனா இதே மாதிரி ஒருத்தன் பேனா கத்திய வச்சுக்கின்னு கொயின்னுவான்.
சுத்துவானுங்க.
அவனை ரிமாண்ட் பண்ணும்போது அவன் என்ன தெரியுமா கேட்பான், அன்னைக்கு ஒண்டி ஏர்போர்ட் மூர்த்தி பேனா கத்திய வச்சுக்கின்னு தற்காப்புக்கு பார்த்தாருல, அவரை ஒண்டி விட்டுட்டீங்க, எங்களை ஒண்டி ஏன் கைது செஞ்சு கேட்பானா? கேட்க மாட்டான்.
கண்டிப்பா கேட்பான், கேட்காம எப்படி விடுவாங்கல்ல.
So using an ஆயுதம் is not at all acceptable. அறிவில்லாத திரு சாட்டை துரைமுருகன் அவர்களே, அறிவில்லாத திரு மாரிதாஸ் அவர்களே, ஆமா, நீங்க இதை எப்படி எத்துன்னு போறீங்கன்னா, திமுக வந்து விசிகாக்கு ஃபேவரா செயல்படுது.
சங்கிகளேன்னு மொத்தமா சொல்லிக்கோங்க. உம்
திமுக வந்து எளிய மக்களுக்கு இல்ல. எது எளிய மக்கள்? பேனா கத்திய வச்சுன்னு சுத்துறது எளிய மக்களா?
ஏண்டா நீங்க சப்போர்ட் பண்றதை வச்சு பொதுமக்கள் தெரிஞ்சிட்டு இருக்கோம் நீங்க யாருன்னு சொல்லிட்டு, எதுக்காக வரீங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே.
சோ அரெஸ்ட் பண்ணியாச்சு.
ஆஹ்
இன்னைக்கு வந்து நேத்தே நம்ம சொன்னோம், அரெஸ்ட் பண்ணிட்டு தூக்கிட்டு போகும்போது இவர் நெஞ்சு வலின்னு போயிட்டு அப்புறமா ஹாஸ்பிட்டல்ல போய் பார்த்துட்டு அப்புறமா திருப்பி ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு விட்டுருவாங்கன்னு நினைச்சாரு.
ஆமா நினைச்சா அதான் உடம்பு ரிமாண்ட்
வாய்ப்பு இல்ல ராஜா, நீ எங்க ஆயுதத்தை யூஸ் பண்ணிருக்க? டிஜிபி ஆபீஸ் வாசல்ல எங்க ஆயுதத்தை யூஸ் பண்ணிருக்கலாம். நான் திருப்பி சொல்றேன், ஒரு நாலு பேர் அடிக்கும் போது ஆயுதத்தையோ ஏதோ ஒரு பொருளையோ எடுக்கலாம். அது எப்படி எடுத்திருக்கணும்னா, திடீர்னு ரோட்ல கீட்ல ஐயோ நம்மள ஒருத்தன் அடிக்க வரான்ட்டு ரோட்ல தேடி எடுத்து அடிச்சிருந்தால் அது ஒரு வகையில செல்ஃப் டிஃபென்ஸ்ல போடலாம்.
கீழே இருந்து
நீயே பாக்கெட்ல ஆல்ரெடி வச்சுக்கிட்டு எவனா வருவான் நம்ம போடலான்ட்டு பாக்கெட்ல வச்சு சுத்துறது செல்ஃப் டிஃபென்ஸ்ல.
அது பேர் என்னது?
அது வந்து மோட்டிவோட அவனே அவனே வருது, அவனே வாண்டடா எவனா என்ன அடிக்க வந்தா நான் வெட்டிடுவேன், கேட்டா செல்ஃப் டிஃபென்ஸ்னுவேன் அப்படின்னு சொல்லி சுத்த முடியாது.
மோட்டிவ். மோட்டிவ் தான் அது. ஆஹ்
ஃபர்ஸ்ட் செல்ஃப் டிஃபென்ஸுக்காக போய் ஒரு வக்கீல் கிட்ட, அதாவது நல்ல வக்கீல் கிட்ட, படிச்ச வக்கீல் கிட்ட, அப்படி இல்லைன்னா வாங்க, I'm ready to help, I'm ready to help.
நல்ல உங்க உங்க வக்கீல் கிடையாது, உங்க வக்கீல் நாம் தமிழர்ல கிடையாது. ஆமா
கீழே ரோஸ் பிரதர்ஸ் ஜிமெயில் ஐடி போட்டிருக்கேன், நான் அட்வொகேட் தான். சோ என்கிட்ட கிளாஸ் எடுத்துக்கோங்க.
ஆமா ஆமா.
நீ ஒரு அட்வொகேட்டை கோர்ட்டுக்கு அனுப்பியிருக்க பாரு, யார் தெரியுமா அந்த அட்வொகேட்டு?
யாரு யாருப்பா சொல்லு?
நான் பார்த்துட்டேன். இவருக்கு வாதாட போன அட்வொகேட் யாருன்னு பார்த்தா நாம் தமிழர் கட்சி அட்வொகேட். அந்த தாத்தாவை நீ பார்த்திருப்ப, இந்த தாத்தாவை
அடடடடடடடே. அப்போ அவரு ஹுமாயூனா?
உமாயின் இல்லப்பா, அவர் வெள்ள முடி வச்ச தாத்தா, அவர் பேர்லாம் எனக்கு தெரியாது, ஆனா எப்பவுமே அவர் தான் இருப்பாரு.
ஆஹ்
அவரை கூட வச்சுன்னு இருக்கும் போதே இது தெரியலையா, இவங்க வந்து எப்படின்னா வந்து விசிகாவை TARGET பண்ணோம்.
ம்
நாம் தமிழர் கட்சி அட்வொகேட் ஏன் இவருக்கு போகணும், ஏன் போனாங்க?
அதுதான் கேக்குறேன்.
இதே வேற ஒரு வக்கீல் போயிருந்தா நீங்க என்ன சொல்லிருப்பீங்க? அதுல ஒரு குத்து ஒரு கொடாய் எடுத்திருப்பீங்களா, செட்டிங் எல்லாமே அப்படின்னு சொல்லிருப்பீங்களா?
பாத்தியா பாத்தீங்களாங்க செட்டிங் எல்லாமே
அப்ப இதுவும் நாம் தமிழர் கட்சி விசிகேக்கு எதிராக ஏற்படுத்திய ஒரு செட்டிங் நாங்க சொல்லுவா.
சங்கிங் கூட இணைந்து
சோ செல்ஃப் டிஃபென்ஸுக்கு அந்த வக்கீலுக்கே தெரியல ஆக்சுவலா, அதை எப்படி செல்ஃப் டிஃபென்ஸ்குள்ள எடுத்துட்டு வருவாங்க நம்மளுக்கும் தெரியல. மேபி அந்த வக்கீல் எந்த ஸ்கூல்ல படிச்சாருன்னு எனக்கு தெரியும்.
பேசாம வந்து கிளாஸ் எடுத்துங்கன்ற பெஸ்ட்.
கிளாஸ் மேபி நம்ம ஒண்ணு பண்ணிடலாமா?
ஒன் ஹவர் கிளாஸ் எடுக்கிறோம்.
நம்ம ஒண்ணு பண்ணிடலாம்.
என்ன அது?
இன்வைட்டி உங்களுக்கு கிளாஸ் எடுக்கலாம், ஒரு ஒரு ஹவர் இன்வைட்.
ஆமா, அதான் சீரியஸா.
சட்டம் தெரிந்து கொள்வோம் அப்படின்னு தான் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கணும் போல.
ஆமா, ஆன்லைன் கிளாஸ் இருக்கு.
டென்ஷன் ஆகுதுங்க நம்மளுக்கு. வணக்கங்க.